ஆயுசு நாளோடு கூட ஒரு நாளை கூட்டி கொடுத்தீங்களே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. நல்லவர், நல்லவர், நல்லவர் ஆண்டவரே. பரிசுத்தம் உள்ள தேவனை உயர்த்த ஆராதிக்க பாடி துதித்து மகிழ வந்திருக்கிறோம் டாடி. உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் முன்பாக இறங்கி இருக்கிற பரிசுத்த ஆவியானவரே, உமக்கு நன்றியும் துதியும் கனமும் ஸ்தோத்திரமும் ஏறெடுக்கிறோம் அப்பா. வல்லமையின் ஆவியானவரே, மகிமையின் ஆவியானவரே, எங்கள் ஆவி ஆத்துமா சரீரத்தை பலப்படுத்தும்படி, தைரியப்படுத்தும்படி, உற்சாகப்படுத்தும்படி வந்திருக்கிற தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய அன்பை, உம்முடைய பரிசுத்தத்தை, உம்முடைய கிருபைகளை, இரக்கங்களை எண்ணி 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 நன்றியோடுமை துதிக்கிறோம். எண்ணில் அடங்கா துதி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம் அப்பா. உமக்கு நன்றி, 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 நன்றி. எண்ணி எண்ணி துதி செய்வாய், எண்ணில் அடங்காத கிருபைகளுக்காய் இன்றும் தாங்கும் தம்புயமே இந்த இயேசுவின் நாமமே, இன்றும் தாங்கும் தம்புயமே இந்த இயேசுவின் நாமமே. யோர்தான் புரண்டு வரும் போல் எண்ணற்ற பாரங்களோ, யோர்தான் புரண்டு வரும் போல் எண்ணற்ற பாரங்களோ, எலியாவின் தேவன் எங்கே உந்தன் விசுவாச சோதனையில், எலியாவின் தேவன் எங்கே உந்தன் விசுவாச சோதனையில், எண்ணி எண்ணி துதி செய்வாய், எண்ணில் அடங்காத கிருபைகளுக்காய் இன்றும் தாங்கும் தம்புயமே இன்ப இயேசுவின் நாமமே, என்றும் தாங்கும் தம்புயமே இன்ப இயேசுவின் நாமமே. உன்னை நோக்கும் எதிரியின் கண்ணின் முன்பில் பதறாதே, உன்னை நோக்கும் எதிரியின் கண்ணின் முன்பில் பதறாதே, கண்மணி போல் காக்கும் கரங்களில் உன்னை மூடி மறைத்தாரே, கண்மணி போல் காக்கும் கரங்களில் உன்னை மூடி மறைத்தாரே. இத்தனை அதிசயமான தேவன் நமக்கு முன்பாக சத்துருக்கள் எழும்பும் போது அழகா நேர்த்தியா நல்லா மூடி மறைத்து செட்டைகள் மறைவிலே மறைத்து அவன் கண்ணுக்கு நம்ம படாதபடிக்கு எத்தனை அதிசயமான தேவனை நம்ம வணங்குகிறோம், வாழ்த்துகிறோம், போற்றுகிறோம், துதிக்கிறோம். அப்பா உமக்கு நன்றி, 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 நன்றி. உனக்கெதிராகவே ஆயுதம் வாய்க்காதே, உனக்கெதிராகவே ஆயுதம் வாய்க்காதே. உன்னை அழைத்தவர் உண்மை தேவன், அவதாசர்க்கு நிதியவர். உன்னை அழைத்தவர் உண்மை தேவன், அவதாசர்க்கு நிதியவர். எண்ணி எண்ணி துதி செய்வார், எண்ணில் அடங்காத கிருபைகளுக்காய் என்றும் தாங்கும் தம்புயமே இன்ப இயேசுவின் நாமமே, என்றும் தாங்கும் தம்புயமே இன்ப இயேசுவின் நாமமே. ஆமென், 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 ஆமென் ஆண்டவரே, ஆமென் ஆண்டவரே. இன்ப இயேசுவின் நாமம் அப்பா என்ன அழகா நேர்த்தியா என் அன்பர் இயேசு நடத்தி கொண்டு வருகிறபடினால் உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் அப்பா. அப்பா உமக்கு கோடி கோடி நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. உங்க அன்புக்கு ஈடு இணை இந்த உலகத்துல எதுவுமே இல்லை ஆண்டவரே. உற்றார் உறவினர் பெற்றோர் ஆண்டவரே கைவிட்டாலும் என் நேசர் எங்களை கைவிடாமல் மார்பிலே எங்களை அணைத்து கொண்டு முத்தமிட்டு நடத்துகிறபடியினால் அப்பா உமக்கு கோடி கோடி நன்றி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம் ஆண்டவரே. ஒருமித்து ஒருமித்து உங்க நாமத்தை உயர்த்த ஒன்று கூடி வந்திருக்கிறோம்ப்பா. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். உதித்து வரும் இவர் யாரோ, பாரீரருணோதயம் போல் உதித்து வரும் இவர் யாரோ, முகம் சூரியன் போல் பிரகாசம், சத்தம் பெருவெள்ள இரைச்சல் போல, முகம் சூரியன் போல் பிரகாசம், சத்தம் பெருவெள்ள இரைச்சல் போல.
இயேசுவே ஆத்மநேசரே சாரோனின் ரோஜாவாம் லீலி புஷ்பமுமா, பதினாயிரங்களில் சிறந்தோர், பதினாயிரங்களில் சிறந்தோர். எத்தனை அழகு, எத்தனை அழகு ஆத்தும நேசர். ஆமென், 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 ஆமென். முகம் சூரியனை போல, நம்ம கண் கொண்டு பார்க்க முடியாத அளவுக்கு சூரியனை போல பிரகாசம், சத்தம் பெருவெள்ள இரைச்சல் போல. ரோதோ நீஷல் அராதோ நிவிக்கவா வராதோ ரிவிக்கவா. ஆமென், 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 ஆமென். நான் ஆத்தும நேசர் ஆயிரம் பதினாயிரங்களில் சிறந்தவர் அப்பா. அப்பா அன்பின் நேசமே, எங்களுக்காக எங்களுக்காக ஈனக்கோலம் எடுத்தீங்களே டாடி. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் அப்பா. காட்டு மரங்களின் கீச்சிலி போல் எந்த நேசரதோ நிற்கிறார். நம்ம கண்கள் முன்பாக வந்து நிற்கிறாங்க. என் நேசரின் கண்களுக்கு முன்பாக வந்து நிற்கிறார். நம்ம ஒவ்வொருவரும் காணும்படியாய், காணும்படியாய், ரசித்து ருசித்து அவரை அனுபவிக்கும்படியாய் நம் முன்பாக வந்து இறங்கி வந்திருக்கிற இயேசுவுக்கு கோடி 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 நன்றி செலுத்துவோம், நன்றி செலுத்துவோம், நன்றி செலுத்துவோம். நாமம் போற்றுண்ட பரிமளமே இன்பரசத்திலும் அதிமதுரம். நாமம் போற்றுண்ட பரிமளமே இன்பரசத்திலும் அதிமதுரம். இயேசுவே ஆத்மநேசரே சாரோனின் ரோஜாவாம் லீலி புஷ்பமுமா, பதினாயிரங்களில் சிறந்தோ, பதினாயிரங்களில் சிறந்தோ. அவர் இடது கையின் தலைக்கு பல கரத்தாலே தாங்குகிறார். அவர் இடது கையின் தலைக்கே வலக்கரத்தாலே தாங்குகிறார். அவனே சத்த சோகமாலே என்மேல் பரந்த கொடி நேசமே. அவனே சத்தல் சோகமானே என்மேல் பரந்த கொடி நேசமே. இயேசுவே புஷ்பமுமா பதினாயிரங்களில் சிறந்தோ, பதினாயிரங்களில் சிறந்தோர். எத்தனை அழகு, எத்தனை அழகு, எத்தனை அழகு நம் நேசர். ஆமேன், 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 ஆமேன். வலக்கரத்தாலே நம்மளை தேற்றுகிறார், தாங்குகிறார். ஓ, எத்தனை மேலான பாக்கியம் நமக்கு. ஆமேன், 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 ஆமேன். அப்பா, என் பிரியமேரூபவதி என அழைத்திடும் இன்ப சத்தம். ஒவ்வொருவரும் இணைந்து பாடுங்க. என் பிரியமேரூபவதி என அழைத்திடும் இன்ப சத்தம் கேட்டு அவர் பின்னே ஓடிடுவே, அவர் சமூகத்தில் மகிழ்ந்திடுவே. கேட்டு அவர் ஓடிடுவே, அவர் சமூகத்தில் மகிழ்ந்திடுவே. இயேசுவே வெளி புஷ்பமுமா பதினாயிரங்களில் சிறந்தோ, பதினாயிரங்களில் சிறந்தோர். ஆமேன், ஆமேன், ஆமேன். என் நேசர் என்னுடையவர், நான் அவருடையவர். எத்தனை பேர் சொல்ல முடியும்? என் அப்பா என் நேசர், என் ஆத்தும நேசர் என்னோடு இருக்கிறார், நான் அவருடையவள், அவருக்கு மட்டும்தான் நான் சொந்தம், வேற யாருக்கும் சொந்தம் இல்ல, நேசருக்கு மாத்திரம் நான் சொந்தம் என்று சொல்லி மார்த்தட்டி என் நேசருக்கு முன்பாக, அப்பா நான் உங்க பிள்ளை டாடி, உங்க ரத்தத்தால் கழுவப்பட்ட பிள்ளை அப்பா, என் காரியங்கள் எல்லாம் நீங்க பார்த்து கொண்டு இருக்கிறீங்க, நீங்க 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 தான் எல்லாமே உங்களுக்கு என்று சொல்லி அப்பாவை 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 ஓ உயர்த்துவோம், உயர்த்துவோம், ஆராதிப்போம். ஆமென், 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 ஆமென். ஆண்டவரே, என் நேசருடையவரே, அவர் மார்பினில் சாய்ந்திடுவே, என் நேசரினுடையவரே, அவர் மார்பினில் சாய்ந்திடுவே. மணவாளி வா என்பாரே, நானும் செல்லுவேன் அந்நேரமே.
மணவாளி வா என்பாரே, நானும் செல்லுவேன் அந்நேரமே. எத்தனை மகிழ்ச்சி, எத்தனை சந்தோஷம். வா என்னண்டை வா என்று கூப்பிடுகிற அவரின் சத்தத்தை கேட்கும் போது எத்தனை மகிழ்ச்சி, எத்தனை மகிழ்ச்சி. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். நானும் நானும் செல்லுவேன் அந்நேரமே. அப்பா எங்களை அழைத்து செல்ல வந்திருக்கிற என் அன்பின் நேசமே, உமக்கு கோடி கோடி நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஆமென், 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 ஆமென். நன்றி, நன்றி, நன்றி அப்பா. நாம் மகிழ்ந்து துதித்திடுவோம் ஆட்டுக்குட்டியின் மணநாளிலே. நாம் மகிழ்ந்து துதித்திடுவோம் ஆட்டுக்குட்டியின் மன நாளிலே. சுத்த பிரகாச ஆடையோடே பறந்திடுவோம் நம் மேகத்திலே. சுத்த பிரகாச ஆடையோடே நாமும் பறந்திடுவோம் மேகத்திலே. இயேசுவே ஆத்மநேசரே நின்று ஜபம் லீலி புஷ்பமுமா பதினாயிரங்களில் சிறந்தோர், பதினாயிரங்களில் சிறந்தோர். அவர் அன்புக்கும் அவருடைய அழகுக்கும் அவருடைய வார்த்தைகளுக்கும் ஈடு இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது. பரிசுத்தர், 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 பரிசுத்தரப்பா. ஆமென், ஆமென், ஆமென். என் நேசர் என்னுடையவர், நான் அவருடையவர் என்று பாடும்போது எத்தனை உள்ளத்தில் மகிழ்ச்சி, எத்தனை மகிழ்ச்சி. இதை அனுபவிக்கிறவர்களுக்கு தான் அந்த அன்பு தெரியும். இதை அனுபவிக்கும் போதுதான் ருசிக்க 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 அவருடைய அன்பு இன்பமானது. ருசிக்க ருசிக்க அவர் அன்பு, அப்பா இயேசுவின் அன்பு, இயேசுவின் அன்பு, இயேசுவின் அன்பு இந்த உலகத்துக்கு ஈடு இணை கிடையாது. உலகத்தார் அன்பு மாயம், மாயம், மாயம். உலகம் முழுவதும் பிரசங்கியில சொன்ன வார்த்தையின்படி மாயை, மாயை, எல்லாம் மாயை. என் தேவனுடைய அன்பு மாத்திரம் நம்மை அரவணைக்கிற அன்பு, மார்பிலை சாய்த்து கொண்டு நம்மை ஆற்றி தேற்றுகிற அன்பு. ஆமேன், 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 ஆமேன். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் அப்பா. கொஞ்ச காலம் இயேசுவுக்காக கஷ்டப்பாடு சகிப்பதினால் இன்ப துன்பம் இன்பமாய் மாறும். இயேசுவை நாம் காணும் போது அவர் பாதம் வீழ்ந்து பணிந்து ஆனந்த சித்தமிடுவே.
எந்த நோட்டம் ஜெயத்துடன் முடியும், அந்த நாடு சுதந்தரிப்பேன், அந்த நாடு சுதந்தரிப்பேன். கஷ்டம் கண்ணீர் கடந்தென்று நான் மறைவேன். கஷ்டம் கண்ணீர் நிறைந்த உலகை கடந்தென்று நான் மறைவேன். ஜீவ ஊற்றருகே என்னை நடத்தி சென்று தேவன் கண்ணீரை துடைத்திடுவார். ஜீவ ஊற்றருகே என்னை நடத்தி சென்று தேவன் கண்ணீரை துடைத்திடுவார். கொஞ்ச காலம் இயேசுவுக்காக கஷ்டப்பாடு சகிப்பதினால் இன்பதும் இன்பமாய் மாறும். இயேசுவை நான் காணும் போது அவர் பாதம் வீழ்ந்து பணிந்து ஆனந்த கண்ணீர் வடிப்பேன். எந்த நோட்டம் ஜெயத்துடன் முடியும், அந்த நாடு சுதந்தரிப்பேன், அந்த நாடு சுதந்தரிப்பேன். எத்தனை கண்ணீர், எத்தனை கவலை, எத்தனை வேதனை, எத்தனை நெருக்கம். முன்னாடியும் போக முடியாது, பின்னாடியும் வர முடியாது, அப்படி ஒரு நெருக்கம். கொஞ்ச காலம் ஏசப்பா உங்ககிட்ட வந்து சேர்ற வரைக்கும் இவ்வளவு பாடுகள் அந்த மகிமைக்கு, அந்த மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்ல. ஆமேன். ஒரு மேலான மகிமையை நமக்கென்று கர்த்தர் வைத்திருக்கிறார். அந்த மகிமையிலே போய் சேரும் வரைக்கும் பாடுகளையும் கண்ணீரையும் கடந்து அப்பா அப்பா கூட இருக்காங்க. கரம் பிடித்து, கையை பிடிச்சு, வலது கையை பிடிச்சு, பயப்படாதே பயப்படாத, கூட இருக்கிற, தைரியமா இருந்து சொல்லி நடத்தி கொண்டு போகிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். இந்த தேகம் அழியும் கூடாரம், இதை நம்பி இந்த தேகம் அழியும் கூடாரம், இதை நம்பி யார் பிழைப்பார்? என் பிதா வீட்டில் வாசஸ்தலங்கள் உண்டு, இயேசுவோடு நான் கூடியிருப்பேன்.
என் பிதா வீட்டில் வாசஸ்தலங்கள் உண்டு, இயேசுவோடு நான் குடியிருப்பேன். கொஞ்ச காலம் இயேசுவுக்காக கஷ்டப்பாடு சகிப்பதினா இன்ன துன்பம் இன்பமாய் மாறும். இயேசுவை நான் காணும் போது அவர் பாதம் வீழ்ந்து பணிந்து ஆனந்த கண்ணீர் வடிப்பே. எந்த நோட்டம் ஜெயத்துடன் முடியும், அந்த நாடு சுதந்தரிப்பே, அந்த நாடு சுதந்தரிப்பே. கொஞ்சம் சிந்தனை பண்ணி பார்ப்போம். நம்ம அப்பா கிட்ட போகும்போது அப்பா மகளே வா என்று சொல்லி, அப்பா என் பிரியமே என் ரூபவதியே என்று சொல்லி அழைக்கும் போது எத்தனை மகிழ்ச்சி, எத்தனை சந்தோஷம். அப்பா ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி நன்றி. இப்படி செய்ய போகிறபடியினால் உமக்கு நன்றி ஆண்டவரே. எங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு இருக்கிறபடினால், சுத்திகரித்துக் கொண்டு இருக்கிறபடினால், குயவனின் கையில் கொடுக்கப்பட்ட களிமண்ணை போல எங்களை ஆண்டவரே சுத்திகரித்துக் கொண்டிருக்கிறபடினால் உமக்கு நன்றி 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 அப்பா. வீணை நாதம் தோணித்திடும் நேரம் வரவேற்பு அளிக்கப்படும். ஆமென் ஆமென் ஆமென். வீணை நாதம் தோணித்திடும் நேரம் வரவேற்பு அளிக்கப்படும். என்னை பேர் சொல்லி இயேசு கூப்பிடுவார், எனக்கு ஆனந்தம் பொங்கிடுமே. என்னை பேர் சொல்லி இயேசு கூப்பிடுவார், எனக்கு ஆனந்தம் பொங்கிடுமே. கொஞ்ச காலம் இயேசுவுக்காக பாடு சகிப்பதினா இன்பதுன்பம் இன்பமாய் மாறும். இயேசுவை நான் காணும் போது அவர் பாதம் வீழ்ந்து பணிந்து ஆனந்த நீர் வடிப்பே. எந்த நோட்டம் ஜெயத்துடன் முடியும், அந்த நாடு சுதந்தரிப்பே, அந்த நாடு சுதந்தரிப்பே.
ஆமென், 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 ஆமென். வேறு பிரிக்கப்பட்டவர்களாய், பிரித்தெடுக்கப்பட்டவர்களாய் ஆண்டவரே அந்த நாட்டிற்கு சுதந்திரவாளியாய் மாற்றும்படி அப்பா இந்த எஸ்தர் எழுப்புதல் செபக்குழுவிலே இணைத்து அப்பா எங்கள் ஒவ்வொருவரையும் உமக்கென்று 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 பரிசுத்தப்படுத்தி சுத்திகரித்து கொண்டு வருகிறபடியினால் குயவனின் கையில் கொடுக்கப்பட்ட களிமண்ணை போல் எங்களை தாழ்த்துகிறோம் ஆண்டவரே. அப்பா நீங்க இன்னும் எங்களை பரிசுத்தப்படுத்துங்க, இன்னும் எங்களை சுத்திகரிங்கப்பா, இன்னும் உமக்குகந்த பாத்திரமாய் வணைந்து கொள்ளுங்க. நேச மார்பிலை சாய்ந்து கொண்டு ஓட்டத்தை ஜெயத்துடன் முடிக்க கிருபை தாங்கப்பா. உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு நன்றி, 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 நன்றி அப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உமக்கு நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் அப்பா. திருப்தியாக்கி நடத்திடுவார், தேவைகளை சந்திப்பார், மீதம் எடுக்க வைப்பார், பிறருக்கு கொடுக்க வைப்பார். திருப்தியாக்கி நடத்திடுவார், தேவைகளை சந்திப்பார், மீதம் எடுக்க வைப்பார், பிறருக்கு கொடுக்க வைப்பார். பாடி கொண்டாடுவோம், கோடி நன்றி சொல்லுவோம். பாடி கொண்டாடுவோம், கோடி நன்றி சொல்லுவோம். ஆமென், ஆமென். கோடி கோடி நன்றி, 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 நன்றி ஆண்டவரே. அப்பா எங்களுக்கு திருப்தியா நடத்தி கொண்டு போறீங்க அப்பா, உங்களுக்கு நன்றி, நன்றி. எல்லா தேவைகளையும் நீங்க சந்திக்கிறீங்க அப்பா, மீதம் எடுக்க வைக்கிறீங்க. உங்களுக்கு நன்றி, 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 நன்றி. எல்லா பிரச்சனைகள், போராட்டங்கள் அப்பா வந்தாலும் என் தேவன் எங்களை ஆற்றி தேற்றி அரவணைத்து கொண்டு செல்கிறபடினால் உமக்கு கோடி கோடி நன்றி செலுத்துகிறோம் அப்பா. கோடி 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 நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஒரு விசை கூட தாழ்த்தி அப்பா உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நன்றி, நன்றி, நன்றி. அப்பா எங்களோடு கூட இந்த ஆராதனையில நீங்களும் பகிர்ந்து கொண்டீங்களே டாடி அப்பா, எங்களோடு கூட நீங்க தங்கி இருந்து இந்த ஆராதனையை ஏற்றுக்கொண்டீங்களப்பா, உங்களுக்கு நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி, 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 நன்றி அப்பா. அப்பா உமக்கு நன்றி, நன்றி. வீணை நாதம் தொனித்திடும் நேரம் ஆண்டவரே எங்களுக்கு வரவேற்பு கொடுக்க அவளோடு காத்து கொண்டு இருக்கிறபடினால் உமக்கு நன்றி அப்பா, நன்றி, நன்றி, நன்றி. எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம் முழு குடும்பத்தையும் ஆண்டவரே உம்முடைய ரத்தம் கொண்டு வேலி அடிக்கிறோம் டாடி. நீங்க பார்த்து நடத்துங்கப்பா. உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம். ஒருவரும் அந்த பிரேயர் குரூப்ல இருந்து நின்று போகாதபடிக்கு இறுதி வரை எல்லா ஆண்டவரே நாளும் ஆண்டவரே இதில் கலந்து கொள்ள 214 சகோதரிகளும் அவர்களுடைய குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரையும் வேலி அடைக்கிறோம்ப்பா. அப்பா ஆசீர்வதிங்க, ஆசீர்வதிங்க. உம்முடைய மகிமைக்கென்று, உம்முடைய பரிசுத்த வருகைக்கென்று ஆண்டவரே ஆட்டுக்குட்டியானுடைய கல்யாண நாளுக்கு எங்களை ஆயத்தப்படுத்துங்க. மெல்லிய வஸ்திரத்தை தரித்து கொள்ள தகுதிப்படுத்துங்கப்பா. உமக்கு நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். எல்லா துதிகளும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவன நல்ல பிதாவே, ஆமென்.